அமைப்பாளர்களே இன்னும் மேடையில் இருக்கின்றவனாக இன்னும் ஒரு கூட்டம் சமாந்து இருப்பதனால் மிக சொற்பமாக ஒரு சில வார்த்தைகள் சொல்லிவிட்டு செல்லலாம் என்று நான் எண்ணுகின்றேன் அன்பு தாய்மார்களே பெரியோர்களே இளைஞர்களே இது ஒரு முக்கியமான காலம் நாங்கள் ஏமாந்து கூடாது இந்த அரசியல் இன்று விலைய பேசப்படுகின்ற அரசியலாக தேர்தல் காலங்களிலே ஒன்றை பேசிவிட்டு கட்சியின்பால் வாக்குகளை பெற்று எம்பிக்களாக வந்தவர்கள் தேர்தல் முடிந்த பிறகு இந்த காலம் மாறியிருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தி அவர் போய்விட்டார் இவர் போய்விட்டார் அவர் மாறிவிட்டார் இவர் மாறிவிட்டார் என்று ஒரு படலம் தொடர்ந்து ஊடகங்களிலே நாங்கள் பார்த்து வருகிறோம் அன்பு சகோர்களே ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்னர் இந்த பகுதியிலே ஒரு கூட்டம் நடந்ததாக கேள்விப்பட்டேன் நான் அடுத்த நாள் இந்த பகுதியிலே செல்லுகின்ற பொழுது பெட்ரோல் செட் ஒன்றிலே நான் பெட்ரோல் அடிப்பதற்காக நின்ற பொழுது அங்கே வந்த ஒரு சிலர் சொன்னார்கள் தந்த டோக்கன் தான் இருக்கிறது சார் எங்களை ஏமாத்தி விட்டு ஏற்றி கொண்டு போனவர்கள் கடைசி வெறும் டோக்கனோடு தான் வந்து சேர்ந்தோம் என்று சொன்னார்கள் உங்களுக்கு விளங்கி இருக்கும் அன்பு சகோதரர்களே இவ்வாறான ஒரு கேவலமான நிலை எமது சமூக மத்தியிலே புகுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது நாம் அவ்வாறான சமூகம் அல்ல நபி நபிசல்லாஹு அலைகசல்ல அவர்கள் வாழ்வதற்கான வழியை காட்டி தந்திருக்கிறார்கள் ஆட்சியை பற்றியும் படித்து தந்திருக்கிறார்கள் செய்தி காட்டியிருக்கிறார்கள் அவரை தொடர்ந்த கலிஃபாக்கள் எங்களுக்கு நல்ல ஆட்சியை தந்திருக்கிறார்கள் எனவே நாம் எமது இந்த அரசியலை ஊத்த அரசியலாக இவ்வாறான சில்லறைத்தனமான அரசியலாக நாம் ஆக்கிவிடக் கூடாது வாக்கு என்பது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற ஒரு அமானிதம் இந்த அமானிதத்தை சரியாக பயன்படுத்த வேண்டிய தார்மீக பொறுப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கிறது அந்த வாக்குகளை பிழையாக பயன்படுத்தியதுடைய கடைசியாக நடந்த ஜனாதிபதி தேர்தலிலே இதே அமைச்சர் அலிசபரி போன்றவர்கள் வந்து இந்த பிரதேசங்களில் எல்லாம் கோட்டாபேக்கு வாக்களியுங்கள் என்று மக்களை ஏமாற்றிய வரலாறு நமக்கு தெரியும் அந்த கோட்டாபே ராஜபக்சவுக்கு வாக்களித்த அறுபத்தொன்பது லட்சம் மக்கள் ஆணை கொடுத்தார்கள் கடைசியாக அந்த வாக்கு பிழையாக வழங்கப்பட்டதனுடைய அதாவது தன்மையை நாம் அறிந்து கொண்டோம் எங்களுடைய மையத்துக்கள் எங்களுடைய தாய் தந்தையுடைய மையத்துக்கள் அதாவது எரிக்கப்பட்ட ஒரு வரலாறு கடந்த கோட்டாவுடைய ஆட்சியிலே எழுதப்பட்டிருக்கிறது அவ்வாறான ஒரு மோசமான ஆட்சியை நாங்கள் கண்டோம் அன்பு தாய்மார்களே இளைஞர்களே என்று இன்றும் அவ்வாறான மோசமான ஒரு நிலை இன்று எம்பிமாருடைய தலைகளுக்கு விலை பேசப்படுகிறது முன்னாள் எம்பிமார்களுடைய தலைகளுக்கு விலை பேசப்படுகிறது அமைப்பாளர்களுடைய தலைகளுக்கு விலை பேசப்படுகிறது எனவே இவ்வாறான ஒரு மோசமான ஆட்சியை இந்த நாட்டிலே மீண்டும் கொண்டு வருவதற்கு நாம் ஒருபோதும் துணை போய்விடக் கூடாது மூவாயிரம் அல்ல ஐயாயிரம் அல்ல ஐம்பதாயிரம் தந்தாலும் எமது வாக்களை நாங்கள் வீணடித்து விடாதீர்கள் தருவதை வாங்கி கொள்ளுங்கள் வேண்டாம் என்று சொல்ல வேண்டாம் ஏன் அவர்கள் எங்கோ கிடந்து எடுத்து கொண்டு வந்து தருகிறார்கள் எனவே அதை வாண்டாம் என்று நான் சொல்ல வாங்க வேண்டாம் என்று சொல்லவில்லை ஆனால் உங்களுடைய வாக்களை அளிக்கின்ற பொழுது நீங்கள் நியாயத்தை பாருங்கள் நீதியான ஒரு ஆட்சி நமக்கு தேவையா இல்லை என்று முஸ்லிம் காங்கிரஸ் தலைவராக இருக்கலாம் அல்லது இருக்கலாம் இந்த மேடையில் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்களாக இருக்கலாம் எல்லோரும் ஏன் உண்டுபட்டிருக்கிறோம் இந்த நாட்டுக்கு ஒரு நல்லாட்சி தேவை என்பதற்காக இந்த நாடு அதல பாதாளத்துக்கு சென்றிருக்கிறது மூன்று வேலை சாப்பிட்ட குடும்பங்கள் ஒருவேளை ரெண்டு வேலை சாப்பிடுகின்ற துர்ப்பாக்கிய நிலை இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறது இந்த மிக ஒரு மோசமான இனவாதிகள் ஒரு சிலர் இந்த நாட்டிலே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள்தான் இந்த நாட்டை அவ்வாறானவர்களை கைகோர்த்து அவ்வாறானவர்களுக்கு ஆக்சிஜன் கொடுத்து அவ்வாறானவர்களை விடைத்தவர்களை தான் நாங்கள் கடந்த காலங்களிலே ஜனாதிபதிகளாக கண்டோம் ஆனால் இந்த சஜித் பிரேமதாசாவிடத்திலே இனவாதம் கிடையாது மதவாதம் கிடையாது இவர் ஒரு நேர்மையான அரசியல்வாதி எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுதோ ஊர் ஊராக அழிந்து திரிந்து பாடசாலைகளுக்கு அள்ளி கொடுத்தவர் அதே போல வைத்தியசாலைகளுக்கு அள்ளி கொடுத்தவர் எந்த ஒரு எதிர்கட்சி தலைவரும் இந்த நாட்டிலே இவ்வாறு ஊர் ஊராக சென்று பாடசாலைகளுக்கோ வைத்தியசாலைகளுக்கோ ஊர்களுக்கோ எந்த சேவையும் செய்த வரலாறு கிடையாது அவ்வாறு இருக்கின்ற பொழுது இன்று வேட்பாளராக நிற்கின்ற ஏனையவர்கள் நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை இவரோடு போட்டி போடுகின்ற களத்திலே நிற்கின்ற இருபத்தெட்டு பேரிலே யாராவது ஒருவர் இவ்வாறு சொந்த பணத்திலே நானூறு பாடசாலைகளுக்கு சுமாற்றும் கொடுத்திருப்பார்களா என்று நான் கேட்கின்றேன் அன்பு இளைஞர்களே புத்திசாலிகளே சிந்தித்து பாருங்கள் யாராவது ஒருவர் இந்த இருபத்தெட்டு வேட்பாளர்களிலே யாராவது ஒருவர் முன்னூறு வைத்தியசாலைகளுக்கு போய் அவர் சொந்த படத்திலோ அல்லது யாரிடம் வாங்குகின்ற படத்திலோ கொண்டு வந்து இலவசமாக வைத்தியத்துறை அழிந்த பொழுது கெகலிய ரம்பக்கல போன்றவர்கள் கொள்ளை அடித்து அநியாய உயிர்களை பறியெடுத்த பொழுது சஜித் பிரேமதாசா எதிர்கட்சி தலைவராக இருந்து கொண்டு அரச பணத்தில் அல்ல எங்கோ அங்கு இங்கு அலைந்து திரிந்து கலெக்ட் பண்ணி இந்த வைத்தியசாலைகளுக்கு பொருட்களை கொடுத்து உயிரை காப்பாற்றியவர் எனவே அவ்வாறான ஒருவரை வெல்ல வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது எனவேதான் நாங்கள் உங்களிடத்திலே வேண்டிக் கொள்வது உங்களிடத்திலே அன்பாக வேண்டிக்கொள்வது இந்த தேர்தலிலே பணம் தருகிறார்கள் என்பதற்காக அல்லது வேறு ஆசை வார்த்தைகளுக்காக அல்லது வேறு தேவைகளுக்காக ஏமாந்து விடாதீர்கள் என்று போட்டி இருப்பது அனுர குமாரதி சஜித் பிரேமதாசாவுக்குமே ஒளிய மூன்றாவது நபருக்கு அல்ல மூன்றாவது நாலாவது இடத்திலே இருக்கின்றவர்களுக்கு போடுகின்ற வாக்குகள் அது வீணானது கடலிலே போய் போல அந்த இல்லை எனவே தெரிந்தவர்கள் என்பதற்காக கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் அவர்களுக்கு வாக்களித்திருக்கலாம் அதற்காக வேண்டி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்பதற்காக வேறு யாருக்கும் வாக்களித்து விடாதீர்கள் எனவே உங்களிடத்திலே அன்பாக மீண்டும் சொல்லுகிறோம் இன்ஷா அல்லா இருபத்தொராம் தேதி நீங்கள் சஜி பிரேமதாசாவுடைய வெற்றியிலே பங்கேதாரர்களாக உங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி உதித்திடும் கதிரவனே மாசக்க யுகத்தின் புதுவிலே மக்கள் படையும கே தேசம் எங்கிலும் வெற்றியின் கோஷம் இது பயணமின் இது சேதனே வெற்றி நமதே இதுவரை நேரமும் உரை நிகழ்த்தி சென்றவர் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தேசிய தலைமை அல்ஹாஜ் ரிஷாத் பத்யூதின் அவர்கள் தொடர்ந்து இந்த